நம்ம actor vijay கிட்ட இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்? வர்ணாச்சர தர்மம்னா என்ன? உங்களோட கனவை நீங்கள் எப்படி அடைவது? ஃபாலோயிங் your dreams. எப்படி சுதந்திர காற்றை சுவாசிப்பது? To breathe your freedom. வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து actor vijay கிட்ட இருந்து என்ன கத்துக்க போறோம், நம்ம thalabathy vijay கிட்ட இருந்து என்ன கத்துக்க போறோம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என்ன கத்துக்க போறோம். நீங்க நினைச்சுப்பீங்க, என்ன சார் இவ்வளவு நாள் வந்து ஜுவல்லரியை பத்தி பேசியிருந்தீங்க, பொருளாதாரம் பத்தி பேசுனீங்க, இறை நம்பிக்கை பத்தி பேசுனீங்க, இப்ப என்ன திடீர்னு விஜயை பத்தி பேச நினைக்கலாம். ஆனா விஜய் கிட்ட இருந்து நம்ம வாழ்க்கைக்கு நீயும் நானும் என்ன கத்துக்கணும், அதை பத்தி தான் பார்க்க போறோம் இப்போ நம்ம. சார் என்ன சார் கத்துக்க வேண்டியது இருக்கு நீங்க நினைக்கலாம். விஜய் என்ன படம் நடிச்சாரு, இப்போது அரசியலுக்கு வந்தார். அதான் எல்லாருமே நினைச்சுப்பாங்களே, அதாவது எல்லா நடிகர் மாதிரி விஜய் படம் நடிச்சாரு, இப்ப அரசியலுக்கு வந்துட்டாரு. இதுதான் எல்லாரும் பொதுப்படியா பாமரர்கள் எல்லாரும் நீ நான் எல்லாம் பேசுறது. அந்த படம் நடிச்சதுக்கும் அரசியலுக்கும் நடுவுல ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. என்ன நடந்திருக்கு தெரியுமா? நல்லா உழைச்சாரு, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாரிச்சாரு. என்ன பண்ணாரு, அதை எடுத்துட்டு போயிட்டு நம்மள மாதிரி உன்னை என்ன மாதிரி 10,000 சம்பளம் வரும்போது 9,000 ரூபாய் செலவு பண்ணிட்டோ இல்ல 12,000 ரூபாய் செலவு பண்ணிட்டோ இஎம்ஐல மொபைல் வாங்கிட்டோ கார் வாங்கிட்டோ பைக் வாங்கிட்டோ இல்ல. ஒரு சாதாரண நடிகரா வந்தாரு, 200 250 கோடி இன்னைக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு பெரிய நடிகரா உயர்ந்துட்டாரு. அப்படி உயர்ந்தும் கூட தான் சம்பாதிச்சதை எல்லாமே சேமிச்சு வச்சிருக்கான். ஊதாரித்தனமா செலவு பண்ணாம, வேஸ்ட் பண்ணாம, குதிரை பந்தயத்துல கட்டாம, கேம்பிளிங்ல போகாம அதை சேர்த்து வச்சிருக்கான் மனுஷன். விஜய் என்ற ஆக்டர் என்ன பண்ணிருக்காரு, தான் நடித்து உழைத்து சம்பாதித்ததை சேர்த்து வைத்துள்ளார். ஓகே, சேர்த்து என்ன பண்ணாரு, காசை அப்படியே பொட்டியில பூட்டி வச்சிருந்தாரா? இல்ல, அதை திரும்பி முதலீடு பண்ணாரு. ஏன் முதலீடு பண்ணாருன்னா, தான் உழைத்து பணம் சம்பாதிக்கிற மாதிரி தன் பணமும் உழைத்து பணம் சம்பாதிக்கணும், தான் சம்பாதிச்ச காசு தனக்கு பணம் சம்பாதிச்சு தரணும். அதான் சொல்லுவாங்க, make your money work for you while you are sleep. நீ தூங்கும் பொழுது உன் பணம் உனக்காக உழைத்து பணம் தர வேண்டும். அப்படி ஒரு பணத்தை உருவாக்கிட்டீங்கன்னா நீ தன்னிறைவு அடைவன்றாங்க. பெரிய பெரிய பினான்சியல் லெசன் சொல்றவங்க எல்லாருமே, பெரிய பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க, நீ உழைக்கிறது சம்பாதிக்கிற, உன் உழைப்பின் மூலம் வர சம்பளம் தனி, passive income, active income, passive இன்கம்ன்றான். என்ன சொல்றாங்கன்னா, நீ சம்பாதித்ததை ஏதாவது ஒரு முதலீடு பண்ணி, அதுவும் சேஃப்டியானதுல, அதாவது சும்மா அதை எடுத்துமே நான் வந்து திடீர்னு உடனே ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ல நான் டெபாசிட் பண்றேன், திடீர்னு வந்து நான் வந்து எம்எல்எம்ல போடுறேன்னா இல்ல, முதலீடு பண்ணா வருமானம் வரக்கூடிய முதலீடு பண்ணி அதை ரெட்டிப்பாக்கியிருக்காங்க. என்ன பண்ணாரு அவரு, வெளிநாட்டை இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு, நம்ம நாட்டை இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு, கல்யாண சத்திரங்கள் கட்டி விட்டுருக்காரு, எதெல்லாம் பணம் வர விஷயமோ அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு, படத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமா லாபம் சம்பாரிச்சிருக்காரு. தான் உழைத்த பணத்தை பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் அந்த பணத்தை பெருக்கியிருக்கான் மனுஷன். சோ அப்ப உழைப்பு, சேமிப்பு, அதை முதலீடு பண்ணி அதை பன்மடங்காக்குறாரு. சோ அப்போ சினிமா நடிகருக்கும் அரசியல் ஆவதற்கும் நடுவில் ஒண்ணு நடந்து சொன்ன பாத்தீங்களா, அதான் உழைப்பு, சேமிப்பு, முதலீடு, அதன் மூலம் வருவாய். இப்ப திரும்பி ஒரு 250 கோடி விட்டுட்டு வந்துட்டாரு, எல்லாரும் பேசுறோம்ல, படம் நடிச்சிருக்காரு, 250 கோடி அவர் விட்டுட்டு வந்திருக்காருன்னா எப்படி வர முடியுது?
அந்த 250 கோடி வரலனா கூட தாங்கிட்ட இருக்க காசுல சந்தோஷமா அதே வாழ்க்கை தரத்தோட, அதாவது life ஸ்டைல மாத்தாம, உடனே கஷ்டப்பட்டு வாழறதுல life ஸ்டைல மாத்தாம அவரால் வாழ முடியுன்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கிறதுனால நடிக்கிறதை விட்டு அரசியலுக்கு வர்றாரு. அவர் கனவு அவருக்கு. அந்த கனவை எப்ப போய் தேடுவாரு? 50 வயசு ஆன பிறகு கடையெல்லாம் எப்படி அந்த கனவை எப்ப அடைய முடியும்? அந்த கனவு அடைய வராரு. சோ அது நம்ம என்ன கத்துக்கணும் இங்க இருந்துன்னா, நம்ம உழைக்கணும், உழைச்சத சேமிச்சு வைக்கணும், சேமிச்சு வைக்கிறத முதலீடு பண்ணணும், அதன் மூலம் வருவாய் ஈட்டணும். அப்பதான் உன் கனவை நீ அடைய முடியும், பொருளாதார தன்னிறைவு அடைய முடியும். நீ என்ன நினைக்கிறியோ அதை செய்ய முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் எதுவுமே செய்ய முடியாம அப்படியே இருந்து செத்து போயிடும் வாழ்க்கையில. சுதந்திர காத்தை சுவாசிக்கணும்ல. ஒரு வேலைக்கு போறதுக்கு வேலையை விட்டு உடனே வர சொல்ல, வேலைக்கு போனியா ஒரு 7 வருஷம் ஒரு 10 வருஷம் ஒர்க் பண்ணு, சம்பாரி, சேர்த்து வை, அதன் மூலமா ஒரு தொழில் தொடங்கு, அதன் மூலமா ஒரு லாபம் சம்பாரி, 4 பேருக்கு வேலை வாய்ப்பை கொடு. நீ வந்து 5 to, அதாவது 9 to 6 or 9 to 5 ஜாப்ல இருந்து வெளியே வரதுக்கு வாய்ப்பை தேடு. இல்லைன்னா கடைசி வரைக்கும் வேலைக்காரன் வந்து போக வேண்டியது. வேலை செய்ய தப்புன்னு சொல்ல வரல, செய்யலாம், அதுலயே கூட சம்பாதிச்சு சேர்த்து வச்சு. அதாவது இப்போ ஒரு வேலை செய்யறவங்க ஒரு 20,000 சம்பளம் வாங்குறேன் சார், முதல்ல இன்க்ரிமெண்ட் கேட்க மாட்டான். ஏன்னா வேலையை விட்டு அமிச்சாரு என்ன பண்றது, பயந்துனே இருப்பான். இதே அவனுக்கு ஒரு 20,000 ரூபாய் ஏதாவது ஒரு முதலீடு பண்ணியோ இல்ல பேங்க்ல போட்டோ இன்ட்ரெஸ்ட் வருதுன்னா பயப்படாம சம்பளம் இன்கிரிமெண்ட் கேட்பான், சம்பள உயர்வை கேட்பான் முதலாளி கிட்ட. இவர் வேலை கொடுக்கலாம், நான் வீட்டுல போய் திரும்பி ஒரு 3 மாசம் வேலை தேடிப்பேன், அடுத்த மாசம் சம்பளம் வந்தாதான் சாப்பிடுற நிலை எவனுக்கு இருக்குதோ அவனால எந்த முடிவும் எடுக்க முடியாது. 6 மாசம் சம்பளம் இல்லைன்னா கூட, ஒரு வருஷம் சம்பளம் இல்லைன்னா கூட என்னால சமாளிக்க முடியும்னு எவன் நினைக்கிறானோ அவனாலதான் தன் முடிவு எடுக்க முடியும். அதுதான் விஜய் எடுத்திருக்காரு இன்னைக்கு. அதுதான் சொன்னேன், விஜயிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும், முதலீடு பண்ணணும். தன்னிறைவு அடைஞ்சா இன்னைக்கு அவர் கனவு தேடுறாரு. கனவு எது? சிஎம் ஆகிற கனவோ, இல்ல அரசியல்வாதி கனவோ, இல்ல மக்களுக்கு நல்ல செய்யற கனவோ, செனட்டர் எப்ப முடியும்? அப்புறம் நான் நடுவில் சொல்லியிருந்தேன் சார், வர்ணாச்சர தர்மம் எதுவும் சொன்னீங்களேன்னு சொல்லி நீங்க கேட்கலாம் இந்த ஸ்டார்டிங்ல. அதாவது என்னன்னா சார், வர்ணாச்சர தர்மம்ன்றது யார் எழுதியிருக்காங்கன்னா நம்மளோட திருவள்ளுவர் எழுதுறாரு. இது உடனே வந்து கேஸ்டிசம் பேச நினைச்சுக்காதீங்க, நான் அதெல்லாம் தாண்டி வந்தவன் நான். அதாவது அறிவு நிலைக்கு ஆண் அறிவுக்கு வந்து இந்த ஆண் பெண் வித்தியாசமே இல்லைன்ற, அப்புறம் எப்படி ஜாதி வித்தியாசம் வரும்? நம்ம இப்ப அறிவுபூர்வமா பேச போறோம். நம்ம வர்ணாச்சர தர்மம் என்பது என்னன்னா 4 விஷயம் இருக்கு. சூத்திரன், வைசிகன், சத்திரியன், பிராமணன். இதுதான் அன்னைக்கும் இன்னைக்கும் இருக்குது. இது ஒண்ணு ஜாதி அடிப்படையில சார். வர்ண ஆச்சர தர்மம் அது 2 செகண்ட் லெவல், அதுக்குள்ள போல ஆசிரமத்துக்குள்ள. ஆசிரமம் என்ன தெரியுமா? பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், துறவி, 4 கேட்டகரி வச்சிருக்கான். அது வந்து ஆசிரமம். வர்ணம் பாத்தீங்கன்னா சூத்திரன், வைசிகன், சத்திரியன், பிராமணன். சூத்திரன்னா யாரு? தன் உடல் உழைப்பை போட்டு பணம் சம்பாதிப்பவன். That's called employees. நீ நான் எல்லாம் வேலை செய்யற நம்மளாம் சூத்திரர்கள் தான். நம்ம பிறப்பால சில பிராமணர்கள் அதான் சொல்லலாம் சார். எம்ப்ளாயின்ற கேட்டகரி யாருன்னா சூத்திரர்கள், உழைத்து பணம் சம்பாதிப்பவர்கள். வைசிகன் யாரு? வியாபாரம் செய்பவன், மற்றவர்களை வேலை வாங்கி அது மூலம் சம்பாதிச்சு அவன் தான் வைசிகன்.
நம்ம இருக்கிற முகேஷ் அம்பானி அவரா வேலை செஞ்சு சம்பாதிக்கிறாரு, அவருக்காக லட்சக்கணக்கான பேர் வேலை செய்யறான். அவன் யார்? வைசிகன் கேட்டகரியில இருக்கிறான். தன் மூலமாக பொருளாதாரத்தை சேர்த்து முதலீடு பண்ணி ஒரு வியாபாரம் பண்றான். சோ சூத்திரன் வைசிகனா மாறி இருக்கான். அதுதான் பண்ணாரு விஜய். ஃபர்ஸ்ட் சூத்திரன் இருந்தாரு, ஒரு நடிகர், நடிப்பாரு, பணம் வாங்குவாரு, சம்பளம் வாங்கி வீட்டுக்கு போயிடுவாரு. சூத்திரன் கேட்டகரியில இருந்தாரு. இப்ப என்னவா மாறி இருக்காரு விஜய்? இப்ப வந்து வைசிகனா மாறிட்டாரு. எப்படி வைசிகனா மாறினாரு? சத்திரம் கட்டி விட்டுருக்காரு, வெளிநாட்டுல முதலீடு பண்ணிருக்காரு, தனியா பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு, படம் முதலீடு பண்ணிருக்காரு, நிறைய பணங்கள் வந்துட்டு இருக்கு அவருக்கு. இன்னைக்கு அதன் மூலமாவே அவர் தண்ணீரை அடைஞ்சிருக்காரு. அப்போ வந்து வைசிகனா மாறிட்டாரு. இப்ப என்னவா பரிமாணம் அடைஞ்சிருக்காரு அவர் விஜய். சோ சூத்திரனா படம் நடிச்சாரு, வேலைக்காரனா இருந்தாரு, எம்ப்ளாயி, நெக்ஸ்ட் பிசினஸ் மேனா மாறிட்டாரு, வைசிகனா மாறினாரு. அடுத்து மூணாவது கேட்டகரி என்ன? சத்திரியன். யார் சத்திரியன்னா ரூலர்ஸ். யாரெல்லாம் அதிகாரம் செய்கிறானோ, அதிகாரத்தில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் நாட்டை ஆள்கிறார்களோ அவர் என்ன category? Kshatriyan category sir. They're all rulers. அந்த ரூலர் கேட்டகரி வர ஆசைப்படுறாரு. இன்கேஸ் அவர் வெறும் சூத்திரனாவே இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு ஒரு சத்திரியன் கேட்டகரி, அதாவது ஒரு ரூலரா வர முடியுமா? ஆசையப்பட முடியாதுல்ல. ஏன்னா அடுத்த மாசம் இஎம்ஐ வந்துச்சு நீ நான் நினைச்சிட்டு இருப்போம்ல, ஐயோ என்ன சார் எனக்கு மாசம் 15,000 இஎம்ஐ வந்துரும், பைக் இஎம்ஐ வந்துரும், மொபைல் இஎம்ஐ வந்துரும், வீடு இஎம்ஐ வந்துரும் நினைப்போம்ல. நம்மளால நினைக்க முடியுமா? அந்த இடத்த முடிவெடுக்க முடியுமா? முடியவே முடியாது. ஏனென்றால் நாமெல்லாம் இன்னும் சூத்திரனா தான் இருக்கிறோம். வைசிகனாகிறது முயற்சி பண்ணல, சத்திரியனை பத்தி யோசிக்க. எல்லாருக்குமே ஆசை இருக்கு சார் அரசியலுக்கு வரணும்ன்றது, 4 பேருக்கு நல்லது பண்ணணும், ஒரு கவுன்சிலரா ஆகணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு எம்பி ஆகணும், ஈவன் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், எவ்வளவு பேர் ஆசையில இருப்பாங்க. அதெல்லாம் எப்ப நடக்கும்? வேலைக்காரனா நடக்குமா? வேலைக்காரனா வந்து நீ வியாபாரியா மாறி வியாபாரியா வந்து சத்திரியன் கேட்டகரி வரணும்னா நீ பொருளாதாரத்தை தண்ணீர் அடையணும். நீ பிறக்கும் போதே சின்ன வயசுல இருந்து அரசியல்வாதி கூட பிறந்துட்ட, இல்லைன்னா நீ வந்து ஒரு சின்ன வயசுல இருந்து அரசியல்ல போனா that is different category sir. நம்மளாம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, அதுக்கப்புறம் அப்படியே வேலைக்காரன் வந்து போயிடுவாங்க. ஸோ ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு நீ ஒரு சேமிச்சு வச்சு முதலீடு பண்ணா நீ தொழில் முனைவோரா மாறலாம், ஆண்டர்புனரா மாற முடியும், பிசினஸ் மேனா மாற முடியும். அப்ப நீ பொருளாதாரம் சேர்த்துட்டினா, ஓரளவுக்கு உயர்ந்துட்டினா நீ என்ன நினைக்கிற செய்யலாம். கிட்டார் வாசிக்கணுமா போய் வாசிக்கலாம். சார் இல்ல சார் நான் வந்து மலையேற போறேன், இமயமலைக்கு போறேன், போயிட்டு வரலாம். சார் நான் வேலையை விட்டு சும்மா ரிலாக்ஸா இருக்க போறேன் சார், வேலையை செய்ய போறதுனா இருக்கலாம். எப்ப முடியும்? உன் பணத்தை சேமித்து முதலீடு செய்து அதன் மூலம் வருவாய் ஈட்டினா நீ அதை செய்யலாம். கடைசி வரைக்கும் மாச சம்பளத்தை வெயிட் பண்ணா எப்படி செய்ய முடியும்? அப்போ விஜய் வச்சு பார்க்கும்போது சூத்திரனா இருந்து வைசிகனா மாறி இப்ப வந்து சத்திரியன் கேட்டகரி வராரு. நம்மளும் அதை கத்துக்கணும் அவங்க கிட்ட. சோ அதுக்கப்புறம் மூணாவது நாலாவது கேட்டகரி பிராமணன் சொல்றாங்க. அது என்ன கேட்டகரினா கல்வியாளன், அதாவது ஃபியூச்சரை பத்தி யோசிக்கிறவன். இப்ப இருக்கிற பாபா கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுல வேற கனெக்ஷன் இருக்கு சார். சூத்திரன் என்ன பண்ணுவான்? வேலை தேடி முதலாளி கிட்ட போவான். கரெக்டா? சூத்திரன் வேலை தேடி முதலாளி கிட்ட போவான். முதலாளி என்ன பண்ணுவாரு? ப்ராஜெக்ட், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட், இது மாதிரி பிசினஸ் ப்ராஜெக்ட் அப்ரூவல் யாருக்கு போறவரு? சத்திரன் கிட்ட போவாரு. யார் ruler? Chief minister, prime minister கிட்ட போய் சார் எனக்கு இந்த பிசினஸ் அப்ரூவல் கொடுங்க, இந்த ப்ராஜெக்ட் அப்ரூவல் கிட்ட போவாரு. அப்போ வந்து சூத்திரன் வைசிகனை சார்ந்திருக்கான், வைசிகன் சத்திரியனை சார்ந்திருக்கான். இன்னொரு சூப்பர் காமெடி கேட்டகரி இது. சத்திரியன் என்ன பண்ணுவாரு? சார் அடுத்த வாட்டி எலெக்ஷன் நானே வின் பண்ணும், நேரா பாபா காலில் போய் விடுவார். பாபா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, அடுத்த வாட்டி நானே சிஎம் ஆயிடணும், இல்ல நானே எம்எல்ஏ ஆயிடணும், இல்ல நானே பிரைம் மினிஸ்டர் ஆயிடணும் பாபா காலில் விடுவார். அப்போ சூத்திரன், வைசிகன், சத்திரியன், பிராமணன் இந்த கேட்டகரி இப்பயுமே இருக்குது சார்.
அதனாலதான் கனெக்ட் பண்ண விஜயோட லெசனையும் வர்ணாச்சர தர்மத்தையும் கனெக்ட் பண்ணிருக்கேன். நீங்க திருக்குறள் போய் படிங்க. இது எதுவும் ஜாதி சார்ந்த விஷயமோ இல்ல வந்து குலம் சார்ந்த இனம் சார்ந்த விஷயம் இல்ல. இது உண்மையான நம்ம மனிதர்கள் இருக்கக்கூடிய கேட்டகரியில இந்த 4 கேட்டகரி மக்கள் இருக்கிறாங்க. பிறக்கும் போது அப்படிதான் பிறக்கிறான். சில பேருக்கு வேலை செய்யறது நல்லா பிடிக்கும், சில பேருக்கு பிசினஸ் பண்றது பிடிக்கும், சில பேருக்கு வந்து ரூல் பண்றது பிடிக்கும், சில பேருக்கு பாபா வந்து பிடிக்கும். உங்க பசங்களையும் இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி வெறும் படிப்பு மட்டும் கொடுங்கன்னு நினைக்காதீங்க. 4 கேட்டகரி இருக்கு, எந்த கேட்டகரியில அவன் பெரிய ஆளா வர வைங்க. ஆனா நம்ம ஜென்ரலா எல்லாருக்கும் நம்மள மாதிரி மக்களுக்கு சொல்றது வந்து விஜய் கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர் சூத்திரனா இருந்து வைசிகனா மாறி இன்னைக்கு சத்திரியனா மாறி இருக்காரு. நம்மளும் அதுக்குள்ள வரணும்னா விஜய் மாதிரி நம்மளும் ஏதாவது முடிவு எடுக்கணும். நம்மளோட பேஷன், நம்மளோட ட்ரீமை ஃபாலோ பண்ணணும்னா அதை அடாப்ட் பண்ணீங்க. விஜய் ஹீரோவை பார்த்து நானும் கைத்தட்டி இருக்கேன், சந்தோஷப்பட்டிருக்கேன். பீஸ்ட் படத்தை பார்த்து அவரோட டைலாக் 10 வாட்டி கேட்டிருக்கேன். எனக்கு பிடிக்கும், எனக்கு சினிமா பிடிக்கும், ஹீரோயிசம் பிடிக்கும். யாருக்கும் ஹீரோயிசம் பிடிக்காது சார்? உங்களுக்கு பிடிக்காதா? இல்ல உங்களுக்கு பிடிக்காதாமா? எல்லாருமே ஹீரோவாக வேண்டும், ஹீரோயின் ஆகணும்னு ஆசைப்படுறவர்கள் தான். எப்ப நடக்கும்? பொருளாதார தன்னிறைவு அடைந்தால் நடக்கும். பொருளாதாரத்தை வந்து யாரையும் சார்ந்து இல்லாம எனக்குன்னு ஒரு சேமிப்பு இருக்கு, எனக்குன்னு ஒரு முதலீடு இருக்கு, அதன் மூலம் ஒரு வருவாய் ஈட்டப்படுது, அதன் மூலம் நான் வாழ முடியும்னு எவன் நினைக்கிறானோ அவனாதான் முடிவு எடுக்க முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் சூத்திரம் தான். சோ ஒர்க்கிங் கேட்டகரி எல்லாருக்கும் சொல்றேன், கேட்டுங்க. விஜய் கிட்ட கத்துக்க வேண்டிய பாடம், உழைச்சி சம்பாதிங்க, சம்பாரிச்சதை சேர்த்து வைங்க, சேர்த்து வச்சது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துல முதலீடு பண்ணி அதன் மூலம் வருவாய் ஈட்ட பாருங்க. நீங்க வேலை போனா கூட என்னால வாழ முடியுன்ற சூழ்நிலை நீங்க எப்ப வரீங்களோ அப்பதான் வேலையை பார்த்து பயம் போகும், முதலாளியை பார்த்து பயம் போகும். என்கிட்ட ஒரு வாட்டி என்கிட்ட ஒர்க் பண்ண ஸ்டாஃப், நான் ஹெட் ஹெச்ஆர் இருந்திருக்கேன். அந்த கம்பெனி ஒரு ஸ்டாஃப் எனக்கு கேட்கிறாரு, சார் எனக்கு எப்ப பார்த்தாலும் பயமா இருக்கு சார் அப்படின்னாரு. எதனால பயமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவருக்கு பொருளாதார பிரச்சனை. திடீர்னு எம்ப்ளாயி முதல் நாள் வந்து வேலை இல்லைன்னு சொல்லிட்டா என்ன பண்றது? வீட்டுக்கு போனா என்ன பண்றது? எப்படி பொண்டாட்டி புள்ளைய காப்பாத்துறது? எவ்வளவு பேர் சூசைட் பண்ணிக்கிறான் பாக்குறோம்ல, எவ்வளவு பேர் தற்கொலை பண்ணிக்கிறான். 1.5 லட்சம் சம்பாதி தற்கொலை பண்ணிக்கிறான். ஐடி கம்பெனில வேலை இல்லைன்னு தற்கொலை பண்ணி எதனால பண்றான்? அவன் எல்லாத்துக்கும் கடனை வாங்கி வச்சிருக்கான், தலைக்கு மேல பொருளாதார கடன், எல்லாத்துக்கும் கடன், மொபைல் கடன், கார் கடன், பைக்கு கடன், வீட்டு கடன், கடன் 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 வாங்கினா அவனால எப்படி ஒரு விஷயத்தை முடிவெடுக்க முடியும்? அந்த மாசம் இஎம்ஐ வரலன்னா கஷ்டம். ஒரு வாட்டி கேட்டேன் சார், இந்த கொரோனா டைம்ல வந்து ஒரு ப்ரொவிஷன் ஷாப் ஸ்டாஃப் கிட்ட போய் கேட்டேன், கடைக்கார்ட்ட போய் கேட்டேன், ஆனா என் கடைக்கு வந்து ஒருத்தர் அரிசி கேட்க வந்தாரு ஒரு அண்ணன். ஒரு மத்த நேரத்துல வேற கடைக்கு தான் போய் வாங்குவாரு. இந்த கொரோனா டைம் கூட என்கிட்ட வாங்கினாரு. என்ன கேட்டாலும் ஒரு 5 கிலோ அரிசி வேணும்னு கேட்டாரு. என்ன போட்டேன்னு கேட்டேன், எதனா ஒரு ரேட்ல போடு பண்ணாரு. நான் 50 ரூபா ரேட்ல போட்டேன். நான் 250 ரூபா கேட்டேன். அவரு சொல்றாரு, சார் சேலரி வந்து கொடுத்துருன்றாரு. என்ன நீங்க சேலரி எதுல போயிடணும், கொரோனா டைம்ல சேலரி போடாம இருக்காங்கன்னு சொன்னாரு. அதுக்கு நான் பதில் கேட்டேன், சார் உங்க ஒய்ஃபும் ஐடில வேலை செய்யறாங்க, நீங்களும் ஐடில வேலை செய்றீங்க, உங்களுக்கு ஒரு 1 லட்சம், அக்காவுக்கு ஒரு 50,000, 1.5 லட்சம் சம்பாதிக்கிறீங்க, அப்ப என்னன்னா இது ஒரு 500 ரூபா கொடுக்க முடியலன்றீங்களேன்னு கேட்டேன் நான். அதுக்கு அவர் சொல்றாரு என்கிட்ட, அதாவது எல்லாத்துக்கும் கமிட்மெண்ட் இருக்குப்பா, எல்லாத்துக்கும் இஎம்ஐ இருக்கு, இஎம்ஐ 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 எல்லாத்துக்கும் லோன் இருக்குன்றாரு. அதுக்கு இந்த பையன் அரிசி கொடுக்கல, ஏன்னா அவனால அந்த 500 ரூபா ரிஸ்க் எடுக்க முடியல, அவனால அந்த 250 ரூபா ரிஸ்க் எடுக்க முடியல. ஆனா அந்த சூழ்நிலை அவர் உருவானது யாரு காரணம்? 1.5 லட்சம் சம்பாதிக்கிறவன் உன் பேங்க் பேலன்ஸ்ல ஒரு 6 மாச சம்பளம் இருக்கணுமா இல்லையா?
அப்புறம் ஏதாவது வேலை தேட டைம் வேணும்ல. இல்லைன்னா ஓனர் எட்டி வச்சாலும் காலில் வந்து கும்பிட்டு வேலை செய்ய வேண்டியதுதான். உன்னோட சுய கௌரவத்தை காப்பாத்திக்கணும்னா நீ சேமிப்பு இருக்கணும், தன்னிறைவு அடையணும். இந்த சம்பளம் வரலனாலும் நல்லா வாழ முடியும் சொன்னா சம்பளத்தை உயர்த்தி கேட்ப. ஏன் செக்யூரிட்டில என்ன 10,000 வேலை செஞ்சுட்டு நினைக்கிறீங்க? வேலையை விட்டு போனா வீட்டுல சும்மா இருப்போம். ஏன் வந்து ஒரு ஆபீஸ் பாய் வேலையை விட்டு போவோம் பயப்படுறான், அவனுக்கு அவ்வளவு கடன் இருக்கும். சோ நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, விஜய் கிட்ட கத்துக்க வேண்டியது, விஜய் சம்பாதிச்சாரு, சேர்த்து வச்சாரு, முதலீடு பண்ணாரு, அதன் மூலமா பணம் ஈட்ட பார்த்தாரு. இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட இத்தனை லட்சம் இத்தனை கோடி செலவு பண்றாரு. 8 லட்சம் பேர் போறாங்க, ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுட்டாங்க ஒரு 8 பேருக்கு, அவங்களுக்கு காசு கொடுத்துருக்காரு, ஆளாளுக்கு 2 லட்சம் ரூபாய். இப்ப போயிட்டு ஸ்கூல் படிச்ச பிள்ளைங்களை ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து கொடுக்குறாரு, விவசாயிகளை போய் ஹெல்ப் பண்றாரு, கர்ப்பிணி ஹெல்ப் பண்றாரு, நிறைய ஹெல்ப் பண்றாரு. எங்க இருந்து வரும் இந்த பணம்? தான் உழைத்ததை ஊதாரித்தனமா செலவு பண்ணியிருந்தா எல்லா நடிகர்களும் போலும் கூத்தாடி மாதிரி நினைச்சிருந்தா நீ வந்திருக்க முடியாது. அவன் பிளான் பண்ணிருக்கான், நான் சம்பாதிக்கிறேன், சேர்த்து வைப்பேன், அதன் மூலம் பணம் ஈட்டுவேன், என்னோட கனவை நான் அடைவேன். கனவு என்ன? சத்திரியனா மாறுறது. சிஎம் வராரு, இல்ல செகண்டரி சார், அது வேற சார், அந்த கேட்டகரிக்குள்ள போல, அரசியலுக்குள்ள போல. நான் நம்ம என்ன கத்துக்க போறோம் அவர்கிட்ட இருந்து? சோ இதுதான் உங்க சொல்ல விருப்பப்பட்டது. தயவு செய்து எல்லாரும் உழையுங்கள், உழைத்ததை சேமித்து வையுங்கள், சேமித்ததை முதலீடு பண்ணுங்கள், முதலீடு பண்ண பிறகு அதன் மூலம் வருவாய் ஈட்டுங்க, பொருளாதார தன்னிறைவு அடையுங்கள். இந்த 9 to 6 ஜாப்ல இருந்து வெளியே போக முடியும்னா பிசினஸ் பண்ணணும், ஒரு பேஷனை ஃபாலோ பண்ணணும்னா உனக்கு பினான்சியலா இண்டிபெண்டன்சி வேணும். உடனே நாளைக்கு வேலையை விட்டு பிசினஸ் பண்ண சொல்ல, உன்னோட பினான்ஸை பார்த்து மேனேஜ் பண்ண சொல்றேன். நன்றி. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you all. மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.